வணக்கம்.
ஓகே.
இன்னைக்கு நம்முடைய மாநில செய்தி தொடர்பாளர், Hindu Munnani மாநில செய்தி தொடர்பாளர் திரு இளங்கோவன்ஜி வந்திருக்கிறாங்க. அதே போல வேலூர் கோட்டத்தினுடைய அமைப்பாளர் திரு டி வி ராஜேஷ் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாம சபரிமலை விஷயம், அதுல இப்போ இந்த நிறைய சர்ச்சைகள் கூடிய விஷயமா போயிட்டு இருந்ததுல இன்னைக்கு இப்ப சமீபத்துல அந்த தங்க கவசங்கள், துவாரபாலகர்களுடைய தங்க கவசம், அந்த தங்க மேற்கூரை இவையெல்லாம் வந்து ரிப்பேர் பண்றதுக்காக சென்னையில ஒரு நிறுவனத்துக்கு அனுப்புனதாகவும், அது ரிப்பேர் முடிஞ்சு வரும்போது ஒரு நாலரை கிலோ அளவுக்கு தங்கம் எடை குறைந்திருந்தது என்றும் ஒரு பிரச்சனை வந்திருக்குது. நேற்றைக்கு சட்டசபையில, கேரள மாநில சட்டசபையில எதிர்கட்சியான காங்கிரஸ் மற்றும் பாஜக வந்து இந்த சிலைகளே திருடப்பட்டதுன்ற ஒரு குற்றச்சாட்டு, தங்கம் வந்து திருடப்பட்டதுன்ற குற்றச்சாட்டு, அதே போல திரு அருள்மிகு ஐயப்பனுடைய இந்த தண்டம் மாற்றி அமைக்கப்பட்டது, இப்படின்னெல்லாம் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. இதுல இந்த கேரள சபரிமலை தேவசம் போர்டு, கேரள மாநில அரசு ரொம்ப அசட்டையாகவும் கவனக்குறைவாகவும் நிர்வாக திறமையின்றியும் நடந்துக்கிறதாக நிறைய குற்றச்சாட்டுகள், விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதை பத்தி இப்ப நம்முடைய டி வி ராஜேஷ் அவங்க சொல்லுவாங்க.
வணக்கம். sabarimala ayyappan தமிழகத்திலிருந்து அதிகமான பக்தர்கள் நம்ம கார்த்திகை தீப கார்த்திகை தீப மாசம் வரப்போது சபரிமலைக்கு மாலையிட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு போவாங்க. அப்படிப்பட்ட சபரிமலையில கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசு, அப்போது இருக்கிற கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கமாக இருந்தாலும் சரி, கேரளாவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோவிலை வச்சு பல்வேறு சர்ச்சைகளை, அந்த ஐயப்பன் கோவிலை எப்ப பார்த்தாலும் பெரிய பெரிய சர்ச்சைகளை உருவாக்கி அந்த ஐயப்பன் கோவில பிரச்சனையை ஏற்படுத்துவதே வழக்கமாக கொண்டிருக்கிறது. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கொஞ்ச நாள் போன வருஷம் இதே பினராயி அரசாங்கம் sabarimala ayyappan கோவில்ல பெண்களை ஆஹ் விடணும் அப்படின்னு சொல்லி ஏதோ உச்ச நீதிமன்றத்தை ஆணை இருக்குன்னு சொல்லிட்டு எப்படியெல்லாம் அங்க இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களை வந்து என்னெல்லாம் கொடுமை பண்ண முடியுமோ, கொடூர கடுமை, ஒரு காட்டுமிராண்டித்தனமான விஷயங்கள் பண்ண முடியுமோ விஷயம் இது பண்ணீங்க. பொதுவாக கேரளா இருக்க கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடிய, எப்படி நம்ம தமிழ்நாட்டுல திராவிட கழகம் இருக்கோ, தமிழ்நாட்டில் இருக்க கம்யூனிஸ்ட், கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளும் கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க. ஆனா ஓட்டுக்காக கடவுளையும் குறிப்பா சொல்ல போனா தன்னோட வாழ்நாள் முழுவதும் கம்யூனிஸ்ட எதிர்த்த சதாம் ஹுசேன் இறந்து போது கூட அந்த சதாம் ஹுசேனுக்கு ஒவ்வொரு அவங்க கிளைகளிலும் அஞ்சலி கூட்டம் நடத்துவாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட் எதிர்த்தவங்க ஓட்டுக்காக எதை வேணாலும் பண்ணுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருடம் செப்டம்பர் மாசம் அங்க ஐயப்ப பக்தர்களோட சங்கமம் இந்த இவங்களே எடுத்து நடத்துறாங்க. யாரு? இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம். அப்பவே மக்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம். அந்த சந்தேகம் பண்ணும்போது தெரியுது. அப்ப அங்க கூடியது உன்னிகிருஷ்ணன் போட்டி அப்படின்னு சொல்லி, போட்டி அப்படின்னு சொன்னா கேரளால வந்து ஒரு பூஜாரி அப்படின்னு சொல்லலாம், இல்ல கோவில்ல வேலை செய்யக்கூடியவங்க ஆட்களை போட்டின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து ஒரு புரோக்கர். இந்த புரோக்கர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷம் ஜூலை மாதம் ஆறாம் தேதி தங்க முலாம் பூசணும் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கடிதத்தை தேவசம் போர்டுக்கு கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் ஆறாம் தேதி ஒரு அனுமதி. அப்ப வந்து என்ன சொல்லுதுன்னா, அதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த தங்கமுலாம் எப்ப பூசினதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் வருடம் செப்டம்பர் மாதம் நாலாம் தேதி யார் பூசுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த கோவில்களுக்கும் கோவிலுக்கு இருக்கக்கூடிய அந்த துவாரபாலகருக்கும் அந்த சுத்தி இருக்கிற இடத்துக்கு யார் பூசுறாங்கன்னா விஜய் மல்லையா. இவர்தான் வந்து அதுக்கு ஒண்ணு வந்து தங்கமுலாம் வந்து தங்கமுலாம் பூசுறது தங்க தகடுகள், அந்த தங்க செப்பு தகடுல இருக்கு, அந்த செம்பு இருக்கும், உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த செம்பை வந்து அது மேல தங்க தகடுகள் பதிக்கிற, நம்ம வேலூர் கோவில கூட பார்க்கலாம், அந்த மாதிரி தங்க தகடுகள் பதிக்கிறார். யார் பதிக்கிறார் அப்படின்னா இந்த விஜய் மல்லையா. ஆனா அதுக்கு அங்க வந்து அப்ப இருந்தவர் யாரு அப்படின்னா கண்டகரு ராஜீவரர்னு சொல்லி கூட தந்திரி. இவர் என்ன பண்றாரு, இது இவர்கிட்ட தேவசம் போர்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு சரியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல வந்து இந்த தகடு வந்து பதிக்கிறாங்க, அதுக்கான இது பண்றாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தேவசம் போர்டு ஒரு கையெழுத்து வாங்குது. என்ன அப்படின்னா, இது செம்பு தகடு இல்ல, இது வந்து தங்க முலாம் பூசுவதற்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இது பண்றாங்க. அப்ப இன்னொரு விஷயம் என்ன, இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, இப்ப நாம உதாரணம் ஒரு கோவில்ல ஒரு வேலை பார்க்கணும். நம்ம ஒரு தமிழ்நாட்டுல ஏறக்குறைய நாற்பத்தி ரெண்டாயிரம் கோயில் இருக்கு, அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு, இந்து சமய அறநிலைத்துறை கிட்ட இருக்கு. நாம ஒரு கோவிலை கும்பாபிஷேகம் பண்ணணும்னா கூட நாம அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி கேட்போம். அந்த மாதிரி இவங்க வந்து இதுக்காக அனுமதி கேட்டிருக்காரு. அந்த அனுமதி கேட்கும் போது கூட அந்த விஷயம் இல்லை. ஆனா இந்த தேவசம் போர்டு இந்த செம்பு தகடுகளுக்கு செம்பு தகடுகளுக்கு தகடுக்கு வந்து தங்க தகடு பூசுவதற்காக, தங்க தகடு வைப்பதற்காக ஒரு அனுமதி கடிதம் கொடுக்குது. அப்ப என்னது பன்னெண்டு செப்பு தகடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னோட தஸ்தாவேஜுக்குள்ள இருக்கு. ஆனா அந்த தஸ்தாவேஜுக்களை இங்க வேண்டுமென்னே இந்த கோவில் இருந்து மறைக்கிறாங்க. இப்படி ஒரு சூழ்நிலை நடக்குது. இதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப என்ன பண்றாரு இவர் வந்து இந்த அனுமதி வாங்குறாரு. யாரு? இந்த உன்னிகிருஷ்ணன் போட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இவர் வந்து அனுமதி வாங்குறாரு. இவர் வந்து ஒரு புரோக்கர். இவர் வந்து சென்னையில கான்டாக்ட் பண்றாரு. சென்னையில வந்து ஸ்மார்ட் கிரியேஷன் சொல்லி ஒரு அமைப்பு. அவரோட அந்த ஓனரோட ஓனரோட பேரு பங்கஜ் பண்டாரிங்கிறவர் தான் அவரோட ஓனர் பேரு. இவர் வந்து அந்த இதுக்கான செம்பு தகடுகளுக்கெல்லாம் வந்து முலாம் பூசவர், தங்க தகடு தங்க முலாம் பூசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடியவர் சென்னையில ஸ்மார்ட் கிரியேஷன் சொல்லி இவர் வச்சிருக்காரு. இது வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் ஜூலை மாதம் பத்தாம் தேதி இவங்களுக்கு அனுமதி கொடுக்குறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு செம்பு தகடுன்னு இவங்க சொல்றாங்க. இதை கொண்டு போயிட்டு அங்க போய் எடை பாக்குறாங்க, எடை தூக்குறாங்க. எங்க சென்னையில எடை பாக்குறாங்க. எடை பார்க்கும்போது இங்கேயும் எடை பாக்குறாங்க. எடை பார்க்கும்போது நாற்பத்தி ரெண்டு கிலோ எண்பது கிராம் இருக்குங்க. இது சென்னையில போய் இந்த ஸ்மார்ட் கிரியேஷன் வந்து எடை பார்க்கும்போது, அதாவது இந்த இடையில எப்ப போறாங்க, திரும்ப எப்ப போறாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது நாள், முப்பத்தொன்பது நாள் கழிச்சு சென்னையில இது ஒரு ஒப்ப ஒப்படைக்கிறதுன்னா இந்த உன்னிகிருஷ்ணனுக்கு அந்த கோவில் இருக்கக்கூடிய அந்த தகடுகள், தங்க முலாம் தங்க தகடுகள் எப்போ ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை பத்தொன்பது, முப்பத்தொன்பது நாட்கள் கழித்து இவர் ஸ்மார்ட் கிரியேஷன் அங்க போறாரு. அங்க போனோம்னா அங்க வந்து ஒரு அங்க எடை பாக்குறாங்க. அங்க எடை பார்க்கும்போது அங்க எப்படி இருக்கு அப்படின்னா அந்த எடை வந்து முப்பத்தெட்டு கிலோ இருபத்தஞ்சு கிராம் இருக்கு. அவர் அந்த பங்கஜ் பண்டாரிங்கிற ஸ்மார்ட் கிரியேஷன் எடை பாக்குறாரு. அதுக்கப்புறம் ஏறக்குறைய நாலரை கிலோ வந்து நாலரை கிலோ வந்து இந்த தங்கம் அங்க காணாம போகுது. இது ஒரு சூழ்நிலை உருவாகுது. இந்த சூழ்நிலை உருவாகும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை பத்தொன்பதுல நாற்பது கிலோ எண்பது கிராம் இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஜூலை ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தான் இவர் எடுத்துட்டு போறாரு. இந்த முப்பத்தொன்பது நாள் எங்க இருந்தது இந்த தங்க தகடுகள் எங்க இருக்குதுன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய தேவசம் போர்டு, தேவசம் போர்டுனா இங்க இந்து சமய அறநிலைத்துறை, அந்த இந்து சமய அறநிலையத்துறை இருக்கக்கூடிய அந்த தேவசம் போர்டு சொல்லி அந்த தேவசம் போர்டு அதிகாரிகளுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு விதி இருக்கு. அந்த கோவிலோட ஒரு விதி பண்ணியிருக்காங்க. என்ன விதினா நூற்றி நாற்பது அந்த கோவில் விதினா கோவில்ல எந்த விஷயம் நீங்க பராமரிப்பு பண்ணீங்கன்னா அந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய இடத்துலதான் பராமரிப்பு பண்ணணும் வந்து கோவிலுக்கான sabarimala ayyappan கோவிலுக்கான ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டாம் இது இந்த சட்டம் அப்படின்னு சொல்லுது. அந்த சட்ட விதிப்படி அங்கதான் பண்ணணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, இந்த அதிகாரிகள் அங்க இருக்கக்கூடிய தேவசம் போர்டு, இந்த கம்யூனிஸ்ட் அதிகாரி எல்லாமே கம்யூனிஸ்ட், அங்க இருக்கக்கூடிய வாசவன் சொல்றது மந்திரி, இவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி சுதாகரன் இருந்தாரு. இந்த மாதிரி வந்து பல அதிகாரிங்க, கம்யூனிஸ்ட் அமைச்சர்கள், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, இவங்க வந்து இதை கொண்டு போய் இவர்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இவர் ஒப்படைச்சு சென்னைக்கு போனோம்னா சென்னையில போய் திரும்ப வந்து அங்க எடை போடும்போது முப்பத்தெட்டு கிலோ முப்பத்தெட்டு கிலோ இருபத்தஞ்சு கிராம் இருந்தது. திருப்பி தங்கம் எல்லாம் பூசுறாங்க. பூசுனதுக்கு அப்புறம் முப்பத்தெட்டு கிலோ அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிராம் இருக்கு. அதாவது முந்நூறு கிராம் கூட காட்டுறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இது எப்படி வந்து வெளியே தெரியுது அப்படின்னு சொன்னா, இங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி செப்டம்பர் ஏழாம் தேதி இந்த ஜெயகிருஷ்ணன் சொல்லிட்டு இந்த ஸ்பெஷல் கமிஷனர், இந்த கோவிலுக்கான கமிஷனர் வந்து ஹைகோர்ட்ல ஒரு மனு போடுறாரு. என்ன மனு போடுறாரு? கேரள உயர்நீதிமன்றத்துல இங்க இருக்கக்கூடிய இந்த கோவிலில் இருந்து இருக்கக்கூடிய இந்த தங்க தகடுகள் போனோம்னால கோவில்ல எந்த போய் எங்கிட்ட அனுமதி, நான் தான் அதுக்கான அதிகாரி, அந்த அதிகாரிக்கு என் மூலமாக அனுமதி வாங்க வேண்டும், என் மூலம் எந்த விதமான அனுமதியும் இல்லை. இந்த அனுமதி வாங்காம இவர் இங்கிருந்து இந்த கோவிலிருந்து வெளியே எடுத்துட்டு போறாரு. அது மட்டும் இல்ல, சென்னை வரலும் போயிருக்காருன்னு ஹைகோர்ட்ல ஒரு மனு போடுறாரு. அப்ப மனு போடும்போது ஹைகோர்ட் இது ஷூட்டமா மோஷூட்டா இந்த ஷூட் சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ் தானா இந்த கேஸை எடுத்துட்டு இந்த கேஸை விசாரிக்குது. விசாரிக்கும் போது இத்தனை விஷயமும் வெளியே வருது. வெளியே வரும்போது அப்புறம் என்ன சொல்றது, இப்போ அங்க வந்து ஒரு இது ஒண்ணு நடக்குது. இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஐயப்பனுக்காக நடக்கும்போது செப்டம்பர் பதினேழாம் தேதி என்ன சொல்றாரு, இதே உன்னிகிருஷ்ணன் துவாரபாலர்கள் பக்கத்துல இன்னொரு ரெண்டு படிக்கட்டு மாதிரி தங்கமெல்லாம் பேச அத்தையும் காணோம் சொல்லிட்டு யாரு சொல்றாருன்னா உன்னிகிருஷ்ணன் தன்னோட வாய் மூலமா வாக்கு மூலம் கொடுத்துடுறாரு. இதை யாரு கண்டுபிடிக்கிறதுன்னா அங்க இருக்கிற தேவசம் போர்டு கண்டுபிடிக்கல. இதை யாரு கண்டுபிடிக்குதுன்னா அந்த ஹைகோர்ட் தான் வந்து இங்க இல்லைங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்குது, கேரளா உயர்நீதிமன்றம் கண்டுபிடிக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை கேரளால ஐயப்பன் கோயிலை சுத்தி ஐயப்பன் கோயில் மூலமா அந்த பக்தர்கள் கொடுத்த அந்த தங்க நகைகள் சரி, அந்த தங்க விஷயங்கள் எதுவா இருந்தாலும் கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு கூடாரமாக கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் ஆஹ் நடந்துகிட்டு இருக்கு. இது எப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் திமுக அரசாங்கம் இந்து சமய அறநிலையத்துறை நடந்துக்குதோ இதை விட பல மடங்கு மோசமாக, இன்னும் சொல்ல போனா அதோட ஈக்குவலாக இங்க என்ன இந்த கொள்ளை அதே கொள்ளைகள் வந்து இங்க வந்து தங்கத்தை கூட்டு போய் இருக்கிறேன்னு சொன்னாங்க இல்லையா, அங்க தங்கத்தை கொள்ளை அடிச்சுட்டான் கேரளாக்காரன். என்ன பண்ணிட்டாங்க, அங்க தங்கத்தை கொள்ளையடிச்சுட்டு ஏறக்குறைய நாலரை கிலோ தங்கத்தை காணோம்னு சொல்றான். இது இப்ப எங்க இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்னா பெங்களூர்ல ஒரு இடத்துல வந்து விற்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க அங்க கூடிய ஏடிஜிபி உயர் போலீஸ் அதிகாரிகள்லாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. தொடர்ந்து கேரளால ஐயப்பன் மேல இருக்கக்கூடிய பக்தியை குறைக்கிறதுக்காக ஐயப்பனை வந்து ஒரு பேசும் பொருளாக, ஐயப்பனை வந்து ஒரு ஒரு சர்ச்சை பொருளாக கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கம் மாத்தி கொடுக்கிறது மிக ஒரு வேதனைக்குரிய செயல். தொடர்ந்து கொள்ளையடிக்கப்படுறதே கோவில்களோட நிலையா இருக்குது. அது கேரளாவா இருந்தாலும் சரி, தமிழ்நாடா இருந்தாலும் சரி.
அப்போ இந்த இந்த தங்க தகடுகள், அந்த செம்பு தகட்டுக்கு மேல வேயப்பட்டுள்ள தங்க தகடுகள் வந்து பல்வேறு இடங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாயிருக்கு. அது சில விஐபிகள் வீடுகளுக்கும் கொண்டு செல்லப்பட்டது அப்படின்னெல்லாம் செய்திகள் சமூக வலைதளங்கள்ல இப்படியெல்லாம் வந்திருக்கு.
ஆமா, இன்னொரு விஷயம் இருக்குது, நம்ம இன்னொரு விஷயம் இருக்குங்க ஜி,
இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன ஜி? இளங்கோ, திரு இளங்கோஜி அவர்களே.
அதாவது ஆ இவங்க இந்த மாதிரி கொண்டு வந்ததை, அதாவது வெளிநாடு நம்ம இந்த சென்னைக்கு வந்த அந்த செப்பு தகடு, அந்த தகடுல முலாம் பூசத்துக்காக கொண்டு வரப்பட்டது. அப்படி கொண்டு வந்ததை இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் பூ பூச்சு வேலையெல்லாம் நாங்க பண்ணிட்டோம் அப்படின்லாம் சொல்லி திரும்ப கொண்டு போறாங்க. அதுலதான் இதுல பல கிலோ, நாலு கிலோ அளவுக்கு இந்த தங்கமானது இல்லாம போனது, இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படுது.
அது மட்டும் இல்லாம சுவாமியினுடைய படி, சுவாமியினுடைய திருக்கோவில் இருக்கக்கூடிய அந்த படி இருக்குல்ல, அந்த படிக்கு மேல தங்கத்தால செய்யறது. நீங்க கோவில் சபரிமலைக்கு போன அத்தனை பேருக்கு தெரியும், கோவிலுடைய படி அத்தனையும் பல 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 பலன்னு இருக்கும். ஆஹ் அந்த கொடிமரம் எல்லாம் பல பலன்னு இருக்கும், எல்லாம் வித்தியாசமா இருக்கும். எல்லாரும் அது என்னன்னா மக்கள் வந்து பல பிரார்த்தனை, அதனால எல்லாம் வாரி கொடுத்த கோவில். சுவாமி வாரி கொடுக்குறாரு, திரும்ப எல்லாம் பிரார்த்தனை நிறைவேறுச்சுன்னு சொல்லி எல்லாம் வாரி கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்த அந்த கோவிலுக்கு கோவில்ல வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்க கொடுக்கறது, அதை வச்சு ரொம்ப அழகா பல பேருடைய தானத்தினால நன் நன்கொடையின் காரணமா படியெல்லாம் வந்து தங்கத்துல செஞ்சிருக்காங்க. அந்த படி தங்கத்துல செஞ்ச படிய இந்த அது பூஜைக்கு உரியவர்களா இல்ல பூஜை செய்யக்கூடியவர்களா யார் இந்த வேலையை செஞ்சாங்க அது தெரியல. ஆனா என்ன ஆயிருக்கு, பல செல்வந்தர்கள் வீட்டுல போய் அதை வச்சு பூஜை பண்ணிருக்காங்க. நீங்க கோவிலுக்குல இருந்து வெளியே வருது ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்காக, வேலைக்காக. அந்த வேலையை முடிச்ச பிறகு கோவில்ல கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அதை எடுத்துட்டு போய் பல செல்வந்தர்கள் வீடுகள்ல, குறிப்பா சினிமா நடிகர்கள் ஜெயராம் வீட்டுல, நடிகர் ஜெயராம் வீட்டுல சென்னையில அவருடைய ஆழ்வார் திருநகர்ல ஒரு வீடு இருக்கு, வளசரவாக்கம் ஆழ்வார் திருநகர்ல, அவர் வீட்டுல வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பல வீடுகளுக்கு தமிழ்நாடு மட்டும் இல்ல கேரளாலையும் பல வீடுகள்ல கொண்டு போய் வச்சிருந்து பூஜை பண்ணி அதுக்கு பிறகு அங்க கொண்டு போறாங்க. இதை வச்சு இதெல்லாம் இதுக்கெல்லாம் யார் அனுமதி கொடுத்தது? இப்படி வீடு வீடா கொண்டு போறதுக்கு யார் அனுமதி கொடுத்தது? தேவசம் போர்டு அனுமதி கொடுத்ததா, இல்லைன்னா அரசாங்கம் அனுமதி கொடுத்ததா? யார் இதுக்கான அத்தாரிட்டி? இல்ல கொண்டு போறது யார் வேணா எப்போ கொண்டு போங்க, எப்பாவது கொண்டு வாங்கன்னு அப்படி விட்டுட்டாங்களா? இந்த இந்த மாதிரி பல விஷயங்கள் நமக்கு வந்து அந்த இடத்துல ஒரே மர்மமா இருக்கு. நீங்க தமிழ்நாட்டுல இருந்து தமிழ்நாட்டுல இருந்து போகக்கூடிய சில பக்தர்கள், நம்முடைய ஆஹ் இது ஐயப்பமார்கள்லாம் போறாங்கன்னு சொன்னாலே இந்த தீக்காக்காரெல்லாம் கிண்டல் பண்ணுவான். ஏய், தமிழ்நாட்டு அரிசியெல்லாம் கொண்டு போய் அங்க கேரளால கொண்டு போய் போட்டு வரீங்களா நீங்க? கேரளாவுல இங்க அரிசி பஞ்சம் இருக்கும் போது போய் அங்க எடுத்து போய் போட்டு எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு வரீங்க அப்படி எல்லாம் கிண்டல் பண்ணாங்க. இந்த திராவிட கழகம், இந்த மாதிரி கடவுள் மறுப்பு இயக்கத்தை சார்ந்த இந்த இவனுங்கெல்லாம் இதை தொடர்ந்து பேசுவாங்க. அதே மாதிரி நம்ம ஆட்கள் எவ்வளவு பணம் தமிழ்நாட்டுல இருந்து போகக்கூடியவங்க, கேரளாவில இருந்து வரக்கூடியவர்கள், கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல இருந்து, உலகம் முழுக்க பல மாநிலங்கள்ல, நான் இந்தியா முழுக்க பல மாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய பக்தர்கள், ஐயப்ப பக்தர்கள் கொடுக்கக்கூடிய காணிக்க அந்த பணம் எல்லாம் எங்க போகுது? எவ்வளோ ஐந்து நாள் தான், மாசத்துக்கு அஞ்சு நாள் தான் திறக்கிறாங்க. ரெண்டு ஆஹ் கார்த்திகை மாசத்துலயும் கார்த்திகையில மார்கழியில சுவாமி தரிசனம் பண்றதுக்காக திறந்து வச்சிருக்காங்க, நட திறந்துருக்கு, மாலை இருமுடி கட்டி மாலை போட்டு இருமுடி கட்டி வராங்க.
இருமுடி விரதம் இருந்தெல்லாம் வராங்க. அவங்க கொடுக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணம் எங்க போகுது? நீங்க அங்க போலீஸ் இருந்தா கூட, பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய போலீஸுக்கு கூட நாங்க பாதுகாப்புக்கு இருக்கோம், எனக்கு அதுக்கான பணத்தை கொடு அப்படின்னு சொல்லி மற இது அரசாங்கம் பணத்தை வாங்கிடுது. மாசம் மாசம் எங்களுக்கு இவ்வளவு ரூபாய் நாங்க இந்த பாதுகாப்புக்கு வர்றதுனால எங்களுக்கான பணத்தை கொடுங்கன்னு சொல்லி அந்த கேரள அரசாங்கம் கோவில் நிர்வாகத்துல தேவசம் போர்டுக்கு இவ்வளவு பணத்தை கொடுன்னு எல்லாத்தையும் வாங்கிடுறான். அப்ப இதுல யாரெல்லாம் இருக்கிற அத்தனை பேரையும் ஊழல் பண்றதுக்காகவே இந்த அதிகாரிகளும் அங்க இருக்கக்கூடிய தேவசம் போர்டுல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வேலை செய்யற மாதிரி தெரியும். ஏன்னா ஏற்கனவே இதுக்கு முன்னாடி பத்மகுமார்னு ஒரு ஊழல் ஒருத்தர் இருந்தார், அர தேவசம் போர்டுனுடைய தலைவரா இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, சுவாமி வந்து அங்க இருக்கக்கூடிய ஐயப்பன் வந்து அதாவது இதுல இருக்கக்கூடிய, அதாவது தியானத்துல இருக்கக்கூடியவர், தியானத்துல இருக்கக்கூடிய ஐயப்பன் இரவு நேரத்துல சுவாமி இந்த ஐந்து நாட்கள் திறந்த பிறகு இல்ல மற்ற நாட்கள்ல எல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் கையில ஒரு தண்டம் வச்சிருப்பார். சுவாமி கையில தண்டம் இருக்கும். அவருக்கு விபூதி சந்தனம் இதெல்லாம் போட்டு நைட்டு இரவு நட ஹரிவராசனம் பாடி நட சாத்தின பிறகு கையில அவர் கையில தண்டம் இருக்கும். தண்டம் கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்க நமக்கெல்லாம் தெரியும், நம்ம சன்னியாசிகள் கூட தண்டத்தை கையில வச்சிருக்கிறது இதெல்லாம் பார்த்திருப்போம். அப்படி அவர் கையிலயும் சுவாமி கையிலயும் தண்டம் இருக்கும். அந்த தண்டத்தை ஒருத்தர் அந்த பத்மகுமார் என்ன பண்றாரு, இது தண்டம் வந்து வெளியில இருக்கு, நான் வந்து இதை தங்க முலாம் பூசி கொடுக்குறேன், தங்கத்துல மாத்தி கொடுக்குறேன்னு சொல்லி அவர் எடுத்து எடுத்துட்டு போயிருக்காரு. யாருகிட்ட கேட்டிருக்கார்? அங்க ஏதாவது லெட்ஜர் இருக்கு, ஒவ்வொரு கோவில்ல இருந்து ஏதாவது கொண்டு போகுதுன்னா லெட்ஜர்களை போட்டு அதுல பதிவு செய்து யார் எடுத்துட்டு போறாங்க, எத்தனை மணிக்கு எடுத்துட்டு போறாங்க, எடுத்துட்டு போகும்போது அதனுடைய வெயிட் என்ன, இந்த மாதிரி எல்லா பதிவு எல்லாம் செய்திருக்கணும். ஆனா எந்த பதிவும் இல்லாம பத்மகுமார் அங்கிருந்து இதை கொண்டு போறாரு. திரும்ப கொண்டு வந்து அந்த இடத்துல நான் முலாம் பூசிட்டேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வைக்கிறார். அப்ப கொண்டு போகும்போது எவ்வளவு வெயிட் இருந்துச்சு, கொண்டு வந்து மீண்டும் வைக்கும் போது எவ்வளவு வெயிட் இருக்கு, ஏதாவது குறைஞ்சிருக்கா, எடை குறைஞ்சிருக்கா, இல்ல அதுக்கு முன்னாடி ஏற்கனவே அது வெள்ளியில இருந்தது, அந்த வெள்ளியே தான் அப்படியே வெள்ளிக்கு மேலேயே பூசியிருக்காரா, இல்ல முழுக்க தங்கமாக்கி இருக்காரா, எந்த விதமான பதிவுகளும் கோவில்ல நிர்வாகத்துல எதுவும் இல்லை. அதனால கோவிலுக்குள்ள எதுவும் வெளியே போறதுக்கோ உள்ள வர்றதுக்கோ முறையான லெட்ஜர் மெயின்டைன் பண்ணல, கணக்கு வழக்கு கிடைக்காது கிடையாது. இதுல நீங்க பாருங்க, இவங்க இந்த கம்யூனிஸ்ட் அரசாங்கம், மதம் ஒரு அபின்னு சொல்லக்கூடிய அரசாங்கம், அதுவும் இந்து மதத்தினுடைய மட்டுமே எப்பவுமே தாக்கி, தமிழ்நாட்டுல இந்த திராவிட கழகம் பேசுற மாதிரியே இவங்களும் இந்து மதத்தை மட்டுமே தாக்கி பேசக்கூடியவங்க.
அவங்க இன்னைக்கு ஒரு சமீபத்துல மாநாடு நடத்துறாங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? இன்னைக்கு க- கேரளாவுல கம்யூனிஸ்ட் அங்க மா ஆள ஆளக்கூடிய அந்த மாநிலத்துல இந்துக்கள் கேள்வி கேட்ட தொடங்கி இருக்கான், இந்துக்கள் ஒன்னா சேர தொடங்கி இருக்கான், ஹிந்து ஓட்டு வங்கி உருவாகுதுன்னு தெரிஞ்ச உடனே மாநாடு நடத்துறது. ரெண்டாவது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது வந்திருக்குல்ல, இந்த பிரச்சனைகளை இல்லாம செய்யறதுக்கு, இதை விட்டுட்டு இதை மறைக்கிறதுக்காக, ம- மக்கள் மனசுல மறக்கடிக்கிறதுக்காக, இவன் செஞ்சிருக்கிற அத்தனை ஊழலையும் மறக்கடிக்கிறதுக்காக அவன் அதுக்கு மாற்றாக இந்த மாநாடு நடத்தி பாருங்க, நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய பக்திமான், ஐயப்பனுக்கே நாங்க தான் மாநாடு நடத்தணும், பம்பால நாங்க மட்டும் நடத்தல, பக்கத்துல இருக்கிற மாநிலத்துல இருக்கக்கூடிய அத்தனை அரசியல், அதாவது நம்முடைய ஆன்மீக பொ- பொறுப்பாளர்கள், அதாவது குறிப்பா மாநிலத்தினுடைய முதல்வரை கூப்பிட்டோம், தமிழ்நாட்டுல இருந்து நம்முடைய அறநிலைத்துறை அல்லையில பாபுவும் போய் கலந்துகிட்டாரு. அந்த மாதிரி எல்லா மாநிலத்திலையும் வட மா- தென் மாநிலங்கள்ல எல்லாரையும் கூப்பிட்டுருக்கோம் அப்படி எல்லாம் சொல்றதுக்கான சொல்லிட்டு நாங்களும் கூட எங்க எதிரி எல்லாம் கிடையாது, இந்து மத விரோதி கிடையாது அப்படின்னு தன்னை காமிக்கிறதுக்காக, தான் பண்ண ஊழல்களை மறைக்கிறதுக்கான முயற்சியாகத்தான் இவங்க அந்த மாநாடு நடத்திருக்காங்க. அப்படித்தான் நம்ம மக்கள், அந்த ஐயப்ப ப- பக்தர்கள் அத்தனை பேரும் இதை யோசிக்கிறாங்க, பேசுறாங்க.
அதான் இங்க வந்து நம்ம தமிழக இந்து சமய அறநிலைத்துறை கோயில்கள்ல பக்தர்கள் போடக்கூடிய தங்க நகைகள், தங்க கட்டிகள், வெள்ளி இதையெல்லாம் உருக்கி நாங்க வங்கியில டெபாசிட் பண்றோம் அப்படின்னு இங்க ஒரு திட்டத்தை அறிவிச்சு, அது மிகப்பெரிய எதிர்ப்பு எழுந்த உடனே அதை சரி கட்டுறதுக்கு காலி சேர்களை போட்டு முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினாங்க தமிழக அரசு.
ம் Correct correct.
அந்த மாநாட்டுக்கு காலி சேர்கள் போட்டு மாநாடு நடத்தினதோட இல்லாம வெளிநாட்டுல இருந்து நிறைய பேரை வர வைக்கிறோம்னு அதுக்கான செலவு இதுக்கான செலவுன்னு அதுல ஒரு செலவு கணக்கு எழுதுனாங்க. இதுக்கு சற்றும் குறைவில்லாதவர்கள் கேரள சகாவுகள் அப்படின்றத இந்த ஐயப்ப மாநாடு நடத்தி சபரிமலை த- தங்க தகடுகள்ல மோசடி, அதை வெட்டி எடுத்து திருடி இதெல்லாம் வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆக இந்த திராவிடமும் காமரேடும் ஒண்ணே அப்படின்றது நாம வந்து தெரிஞ்சுக்கணும். நாம தெரிஞ்சுக்கிறத விட மக்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இவர்கள் ஏன் இப்ப வந்து இந்த ஐயப்ப மாநாடு நடத்தி இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிவந்த உடனே இங்க என்ன கோயில்ல தங்கத்தை டெபாசிட் பண்றன்ற பேர்ல என்ன நடக்குதோ அதுதான் அங்கேயும் நடக்குது. அதற்கு இங்க முருக பக்தர்கள் மாநாடு ஒரு சாக்கு, அங்க ஐயப்ப பக்தர்கள் மாநாடு ஒரு சாக்கு அப்படின்றத தெள்ள தெளிவா மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க.
ம்
ஆமா.
ஆகையால இந்த அரசுகள், இந்த கேரள மாநில அரசு காம்ரேடு ஆட்சியா இருக்கட்டும், அரசாகட்டும், தமிழ்நாடு திராவிட அரசாங்கமாக இருக்கட்டும், இவர்களுடைய நோக்கம் கோயிலை கொள்ளையடிப்பது மட்டுமே என்பது இந்த செயல்கள் மூலமாக, இந்த விஷயங்கள் மூலமாக தெரிய வருது.
ம்
இதுல நீங்க சொன்ன சொன்னதுல நம்ம டி வி ராஜேஷ் அவர்கள் சொன்னாங்க, கோயிலுடைய பொருட்களை ஏதாவது சரி செய்யணும், அதை வந்து ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கோயில் வளாகத்துல தான் செய்யணும், வெளியே கொண்டு போக கூடாதுன்னு சிறப்பாக அங்க விதிமுறையே இருக்கு. ஆனா அந்த விதிமுறை அப்பட்டமா மீறப்பட்டிருக்கிறது. ஒரு முறை இல்ல, ரெண்டு முறை. இந்த தங்க தகடுகளை ரிப்பேர் பண்றேன்னு சபரிமலையிலிருந்து சென்னை கொண்டு வந்திருக்கிறாங்க.
கரெக்ட்.
அந்த சுவாமியுடைய தண்டம் எங்க எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல, என்னைக்கு எடுத்துட்டு போனாங்க, அதனுடைய வடிவம் எப்படி இருந்தது, அதனுடைய நீள அகலம் என்ன, அதனுடைய தடிமன் என்ன, அது என்ன உலோகத்துல இருந்தது, எடுத்துட்டு போகும்போது வரும்போது அதே தடிமன் நீள அகலத்தோட அதே உலோகத்தால தங்க முலாம் பூசப்பட்டு இருந்ததா, அதனுடைய எடைகள் என்ன, இப்படி எந்த விவரமும் இல்லை.
ம். கரெக்ட்.
அப்ப ஆக இந்த இந்து சமய அறநிலையத்துறை, தமிழக இந்து சமய அறநிலையத்துறைக்கு சற்றும் சளைத்ததல்ல கேரள மாநில தேவசம் போர்டு.
கரெக்ட்.
அதே போல இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு சற்றும் சளைத்ததல்ல காம்ரேடு மாடல் ஆட்சி.
ஆமா, இரட்டை குழல் துப்பாக்கிகள் ரெண்டு.
ஆகவே <laughs> இரட்டை குழல் அழிவு சின்னம்னு வேணா, அழிவு கருவிகள்னு வேணா சொல்லலாம். துப்பாக்கி பல நேரங்கள்ல நம்மளுக்கு ஆயுதமா பயன்படுது, தற்காத்து கொள்ள பயன்படுது. இது ரெண்டுமே இரட்டை குழல் அழிவு சக்திகள் அப்படின்னு வேணா சொல்லலாம். அதுதான் பொருத்தமா இருக்கும். அதனால இவங்க வந்து எப்படி இவர்களுடைய தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு இணங்க இந்த ஆட்சியாளர்களினுடைய இந்த பொய் பித்தலாட்டங்கள், மோசடிகள் அத்தனையும் ஒரு நாள் நீதியின் முன் நிற்கப்படும். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய கேரள மாநில உயர் நீதிமன்றம் சிறப்பு விசாரணை குழுவை அமைச்சிருக்கு. எஸ்ஐடி பண்ணியிருக்கிறாங்க, விசாரணை நடந்துட்டு இருக்குது. இதுல தவறு செய்தவர்கள் கட்டாயம் தண்டனைக்குள்ளாக வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பு, குறிப்பாக ஐயப்ப பக்தர்களுடைய எதிர்பார்ப்பு. அதனால இதுல தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நன்றி, வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா.
சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
நம்ம சேட்டனுங்கள்லாம் விடமாட்டாங்க. நம்ம சேட்டனுங்கள்லாம் நல்ல வல்லிய சேட்டனுங்க. எல்லாம் நம்ம சாமியை பத்திரமா பாத்துக்கிறதுக்கு, அங்க கோவிலை பாதுகாக்கிறதுக்கு எல்லாம் வீதியில இறங்கிடுவாங்க. ஏன்னா இந்த இந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு எல்லாரையும் உள்ள வர்றதுக்கெல்லாம் பெண்கள் உள்ள போலாம்லாம் அப்படி தீர்ப்பு கொடுத்தப்ப கூட பல லட்சம் இருபது பல கிலோமீட்டர் தொலைவுக்கு பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள், பெண்கள் விளக்கேறி சாலையில நின்னாங்க. அதனால ஒட்டுமொத்த மக்களும் இந்துக்களும் தன்னுடைய எதிர்ப்பை அங்க பதிவு செய்யக்கூடியவர்கள், அதுக்கு தயாரா இருக்கக்கூடியவர்கள். ஆகையினால நம்ம கேரள மாநிலத்துல இந்த மாதிரி நம்ம சபரிமலை ஐயப்பனுக்கு கோவிலுக்கு கோவிலுக்குள்ள திருட்டு நடந்தா, இந்த மாதிரி ஏதாவது நடந்தா அதெல்லாம் வந்து தெய்வம் நிச்சயம் அதுக்கான தண்டனை கொடுக்கும். அதுக்கு முன்னாடியே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்து சகோதரர்கள் அதற்கான ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கையை முன்னெடுப்ப நிச்சயம் எடுப்பாங்க. அதனால இப்பவே பல இடங்கள்ல கேரள மாநிலம் முழுக்க ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், கம்யூனிஸ்ட் ஒரு இது காங்கிரஸ் ஒரு பக்கம் நடத்துது, பிஜேபி சார்பாக நடத்துது, நம்முடைய இந்து ஐக்கிய வேதிகை அவங்க தனியா நடத்துறாங்க. இப்படி பல இடங்கள்ல மக்களை, இந்துக்களை ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஒரு இன்னொரு பக்கம் நீதிமன்ற நடவடிக்கைகள், விசாரணை இது ஒரு பக்கம் நடக்குது. நிச்சயமாக நம்முடைய தர்மம் வென்று தீரும், தர்மோ ரட்சதி ரட்சிதகன்னு அப்படின்னு சொல்ற மாதிரி நிச்சயமாக தர்மம் வென்று வென்று வெல்லும். அதே சமயத்துல யார் இந்த தர்மத்தை குலைக்க முயற்சி பண்றாங்களோ அவங்களை கொல்லுங்கிறதும் நாம நிச்சயமாக நம்பக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால நம்ம நம்ம சபரிமலை சாஸ்தாவினுடைய கோவிலாக இருக்கலாம், அவருடைய சொத்துக்களாக இருக்கலாம், அனைத்தும் நிச்சயம் பாதுகாக்கப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்மை போன்ற ஆன்மீகவாதிகள், ஆத்திகர்கள், கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு அத்தனை பேருக்கும் இருக்கு.
ரொம்ப சரியா சொன்னீங்க.
உண்மை.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.